Welcome to share market. Share மார்க்கெட்னா என்ன, ட்ரேடிங்னா என்ன, இன்வெஸ்ட்மெண்ட்னா என்ன, இன்னைக்கு நம்ம மார்க்கெட்டில் வந்து அப் ட்ரெண்டா டவுன் ட்ரெண்டா, சென்செக்ஸ் என்னாச்சு, நிஃப்டி என்னாச்சு, டாப் லூசர்ஸ் யார், டாப் கெய்னர்ஸ் யாருன்னு எல்லாமே பார்ப்போம். Welcome to Tamil Millionaires. வணக்கம். போடலாம் போலாம். மார்க்கெட் லாஸ்ட் டூ ட்ரேடிங் செஷன்ஸாகவே வந்து பயங்கர பாசிட்டிவ்ல இருக்குது. வெட்னஸ்டே வந்து மார்க்கெட் முடியும் போதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 180 பாயிண்ட்ஸ் வந்து பாசிட்டிவ்ல முடிஞ்சாங்க. அதே மாதிரி வந்து இன்றைக்கி தேர்ஸ்டே பார்க்கும்போது ஒரு 260 பாயிண்ட்ஸ் வந்து பாசிட்டிவ் முடிஞ்சிருக்காங்க. ஒரு கட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 295 பாயிண்ட்ஸ் வரைக்கும் பாசிட்டிவ்ல போயிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக வந்துட்டு இப்போ வந்து 260 வந்து மார்க்கெட் வந்து செட்டில் இருக்குது. பயங்கரமான ஒரு ரேலி மார்க்கெட்டில் 2 டேஸாக இருக்கிறதுக்கு முக்கியமான ரீசன்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இன்ஃப்ளேஷன் ரேட் வந்து ரெக்கார்ட் லோ 8 இயர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்து ஜஸ்ட் 1.1% வந்து அந்த அளவுக்கு தான் வந்து இன்ஃப்ளேஷன் இருக்குன்னு சொல்லிட்டு ரிப்போர்ட்ஸ் வந்துச்சு. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ஒரு பாசிட்டிவான சென்டிமெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வந்து ஆர்பிஐ வந்து ரேட் கட் பண்ணும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எல்லாருக்குமே இருக்குது. ஸோ இது வந்து ஒரு ரீசனாக இருந்தாலும் Global cues நம்ம பார்க்கும்போது எல்லாமே ஓரளவுக்கு பாசிட்டிவ் சென்டிமெண்ட்ஸாக இருக்குது. அதாவது யூஎஸ்க்கும் சைனாக்கும் அந்த ட்ரேட் வார் போனாலும் இருந்தாலும் வந்து இதனால ரெண்டு பேருமே அஃபெக்ட் ஆவாங்க. ஸோ இது வந்து கண்டிப்பாக செட்டில் ஆயிரும், கண்டிப்பாக கூல் டவுன் ஆயிரும். ஏன்னா யூஎஸும் வந்து சைனா பயங்கரமாக நம்பியிருக்காங்க. சைனாவும் வந்து அவங்க வந்து லார்ஜ்லி வந்து பார்த்தீங்கன்னா யூஎஸ்க்கு வந்து எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்கனால ரெண்டு பேருமே இதனால வந்து பாதிக்கப்படுவாங்கன்றனால ரெண்டு பேருமே வந்து செட்டில் ஆயிடுவாங்க, கூல் ஆயிடும்னு சொல்லிட்டு எல்லாருமே அப்படி தான் சொல்கிறாங்க. அதாவது ப்ராடாக யோசிக்கிறவங்க எல்லாருமே. ஸோ இதெல்லாம் ஒரு ரீசன்ஸ் இருக்கும்போது நம்மளுடைய Q2 results, அதாவது ஃபிஸ்கல் இயர் 2026க்கான Q2 results வந்து பார்க்கும்போது பயங்கர பாசிட்டிவ். நிறையா ஸ்டாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஓரளவுக்கு பாசிட்டிவாக வந்துட்டு இருக்கனால மார்க்கெட் வந்து பயங்கரமான ஒரு ரேலியில் இருக்குது. ஆல்ரெடி வந்து GST 2.0, அதுக்கப்புறமா வந்து இஸ்ரேல் ஹமாஸ் வார் வந்து ஓரளவுக்கு முடிஞ்சதுனால இப்போ வந்து ஃபாரின் இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்து நெட் பையர்ஸாக இருக்காங்க. அதாவது நெட் செல்லர்ஸாக இருந்தாங்க. இப்போ அட்லீஸ்ட் ஒரு நாளைக்கு ஒரு 100 கோடி 200 கோடிக்கு அந்த மாதிரி ஒரு சில நாள் வாங்க, ஒரு சில நாள் 1000 கோடி வாங்கினாலும் அந்த நெட் செல்லர்ஸாக இதுக்கு முன்னாடி வந்து ஒரே நாளைக்கு வந்து 3000 கோடி 5000 கோடிகளாக விற்று தீர்த்த ஃபாரின் இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்து இப்போ அந்த விற்கிறத ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. சின்ன சின்ன லெவலுக்கு வந்து இப்போ வாங்க ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்றது ஒரு பாசிட்டிவான சென்டிமெண்ட். இந்த மாதிரி வந்து நம்ம மார்க்கெட் சுற்றி சுற்றி இப்போ வந்து எல்லாமே ஓரளவுக்கு பாசிட்டிவ் நியூஸ் வந்து சுற்றிட்டே இருக்கிறனால மார்க்கெட் வந்து பயங்கரமான ஒரு ரேலியில் இருக்காங்க. கடைசி ஒரு ரெண்டு நாளில் மட்டுமே வந்து பார்த்தோன்னா நிஃப்டி வந்து 430 450 பாயிண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிஃப்டி உயர்ந்திருக்கு. அதே மாதிரி சென்செக்ஸ் வந்து பார்க்கும்போது 1500 பாயிண்ட்ஸ் வந்து உயர்ந்திருக்கனால பயங்கரமான ஒரு பாசிட்டிவான சென்டிமெண்ட்ஸ் வந்து மார்க்கெட்டில் இருக்குது. ஏன்னா இப்போ ரீசன்ட் டைமில் வரக்கூடிய ஃபிஸ்கல் இயர் 2026க்கான குவார்டர்லி ரிசல்ட்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு எல்லாமே பாசிட்டிவாக நம்ம கிட்ட கொடுத்துட்டு இருக்கு. நெக்ஸ்ட் இன்னைக்கு எந்தெந்த செக்டர்ஸ் எல்லாம் நம்மளுடைய மார்க்கெட்டில் பாசிட்டிவ் இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா FMCG தான் ஃபர்ஸ்ட்ல இருக்காங்க. 2.2% வந்து பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ். அது யார் முக்கியமான கான்ட்ரிபியூட்டர்ஸாக இருந்தாங்க பார்த்தீங்கன்னா டாடா கன்சூமர்ஸ். அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நிஃப்டிலே வந்து ஓவரால் பர்சன்டேஜ் வைஸ் பார்க்கும்போது அவங்க வந்து ரொம்ப அதிகமாக இருந்தாங்க. கிட்டத்தட்ட 3% மேலே வந்து அவங்களுடைய ஸ்டாக்கோடைய பிரைஸ் வந்து உயர்ந்திருக்கு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா Nestlé அவங்க வந்து பார்த்தீங்கன்னா 4.5% வந்து ஏறி இருக்காங்க. Nestlé அவங்க வந்து ப்ராஃபிட் வந்து குறைஞ்சிருக்கு. பட் இருந்தாலும் ஓவரால் சேல்ஸ் க்ரோத் வந்து பார்த்தீங்கன்னா டபுள் டிஜிட்டாக இருக்குது. கடந்த ரொம்ப நம்ம குவார்டர்ஸ் பார்த்துட்டே இருக்கோம். FMCG வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் டிஜிட் க்ரோத்தில் தான் இருக்கும் சேல்ஸ் க்ரோத் பார்க்கும்போது. இந்த முறை வந்து பார்த்தீங்கன்னா டபுள் டிஜிட் கிராஸ் பண்ணியிருக்கு. அதுக்கு வந்து ஸ்ட்ராங்கான ரீசன்ஸ் என்னன்னா ஃபெஸ்டிவ் சீசன் இருக்குது, அப்புறம் வந்து GST குறைச்சிருக்கனால அது ஒரு பெனிஃபிட். அது மாதிரி இதுக்கு முன்னாடி வந்து GSTனால அவங்க வந்து ஒரு சில விஷயத்தை வந்து இப்போ 10 ரூபாய்க்கு விற்கக்கூடிய பொருளை வந்து இப்போ வந்து இதுக்கு முன்னாடி 12 ரூபாய்க்கு விற்றுருந்தாங்க, இப்போ வந்து அதை 10 ரூபாய்க்கு விற்பாங்க. அதாவது அந்த ரேட்டை வந்து அவங்க குறைக்கலனாலும் அதோடைய சைஸ் இல்லை குவான்டிட்டி வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குறதா இருக்கட்டும். இது மாதிரி வந்து ஆனால் மக்கள்கிட்ட எப்படி போயிருக்கு, GST வந்து குறைக்கிறாங்க குறைக்கிறாங்க. முன்ன வந்து 12% 18% இருந்தது வந்து இப்போ 5% குறைச்சிட்டாங்க அப்படின்ற ஒரு நியூஸ் வந்து எல்லாருக்கிட்டையும் போய் சேர்ந்துச்சு காமன் பீப்புளுக்கு. இது மாதிரி இருக்கனால இப்போ வந்து ஃபெஸ்டிவ் சீசன் வேறு, அதனால வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு பாசிட்டிவ், அதாவது FMCG sector மேலே. ஸோ அதனால வந்து இன்னைக்கு Nestlé வந்து பயங்கரமாக ஏற்றிருக்காங்க. 4.5% வந்து Nestlé உடைய ஷேர் ப்ரைஸ் வந்து ஏற்றிருக்காங்க இன்னைக்கு ஒரே நாள் மார்க்கெட்டில். அதே மாதிரி தான் மற்ற நம்மளுடைய FMCG செக்டர்ஸாக இருக்கட்டும், இந்துஸ்தான் யூனிலிவராக இருக்கட்டும், அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா 1.7% ஏறி இருக்காங்க. கிட்டத்தட்ட 42 பாயிண்ட்ஸ் அவங்க ஏறி இருக்காங்க. ஒரு ஸ்டாக்கோடைய ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2561ல இருக்குது இந்துஸ்தான் யூனிலிவர். Nestlé வந்து ஆல் டைம் ஹையை வந்து அடிச்சிருக்காங்க. ஏன்னா இன்னைக்கு ஒரே நாள் தான் 4.5% வந்து ஏறி இருக்கனால ஆல் டைம் ஹை Nestlé. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டாடா கன்சியூமர்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு ரேலி. FMCGயில் இன்னும் கண்டினியூ பண்ணலாம். அதாவது Varun Beverages வந்து பார்த்தீங்கன்னா 461 ரூபாய் இருக்குது இப்போ ஷேரோட ப்ரைஸ். கிட்டத்தட்ட அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா 3.5% வந்து ஏறி இருக்காங்க. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா Varun Beverages வந்து 520, 530 ரூபாய்க்கெல்லாம் ட்ரேட் ஆகிட்டு இருந்தது. ஆனால் GST கட்டுக்கு அப்புறமா ஏன் வந்து Varun Beverages உடைய ஸ்டாக்கோட ப்ரைஸ் கீழே வந்துச்சுன்னா, இவங்க வந்து ஆல்கஹால் அந்த ரிலேட்டட் வரனால அவங்க வந்து 40% வந்து GST உடைய ஸ்லாப் வந்து ஏற்றிட்டாங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா Varun Beverages உடைய ஷேரோடைய ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா சட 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 சடான்னு கீழே விழுந்து 480, 485 அதெல்லாம் வந்து ஸ்ட்ராங் ஜோனாக இருந்துச்சு அவங்க சப்போர்ட் லெவலாக. ஆனால் அதெல்லாம் பிரேக் பண்ணிட்டு 420, 430 வந்துருந்தாங்க. இப்போ அந்த FMCGயில் வந்து ஓவரால் பாசிட்டிவ் ரேலி இருக்கனால Q2 ரிசல்ட்ஸும் ஓரளவுக்கு நல்லதாக கொடுக்குறதுனால இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா Varun Beveragesும் வந்து பயங்கரமாக ஏற்றிருக்காங்க. அதனால தான் இன்றைக்கி ஒரே நாள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களும் ஒரு 3.6% வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு ரேலி. அதே மாதிரி வந்து Britannia வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரே நாளில் வந்து 3% வரை ஏறிக்காங்க. இதுக்கு முன்னாடி அந்த GSTக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா 5500 ரூபாய் இருந்துச்சு ஒரு ஷேரோட ப்ரைஸ். அதுக்கப்புறமா அந்த ட்ரம்போட டேரிஃப் அந்த டைம்லலாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக மத்திய ஓவராலாக அதாவது ட்ரம்போட டேரிஃபுக்கும் FMCGக்கும் சம்மந்தம் இல்லை தான் இருந்தாலும் ஓவராலாக மார்க்கெட் விழும் போது FMCGயும் சேர்ந்து தான் விழுந்துச்சு. அப்போ வந்து Britanniaவோட ஷேர் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 5300, 5350 ரூபாய்க்கெல்லாம் கிடைச்சது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 6100, 6200க்கெல்லாம் போனாங்க GST வந்து அந்த கட் பண்ண பின்னாடி. திரும்ப வந்து இப்போல்லாம் அந்த ப்ராஃபிட் புக்கிங்னால எல்லாமே கரெக்ட் ஆகிட்டு இப்போ திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா 6000 வந்து தாண்டிடுச்சு. இன்னைக்கு ஒரே நாளில் வந்து பார்த்தீங்கன்னா 170 பாயிண்ட்ஸ் வந்து அவங்க ஏறி இருக்காங்க, 170 ரூபாய் ஏறி இருக்காங்க Britannia. ஸோ ஓவராலாக பார்க்கும்போது இப்போ 6025 ரூபாய் இருக்குது அவங்களுடைய ஒரு ஷேரோடைய ப்ரைஸ். கோல்கேட் அதே மாதிரி தான் அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2.6% வந்து ஏறி இருக்காங்க. இது வந்து அப்படியே பயங்கரமாக ரேலி நெக்ஸ்ட் போயிட்டே இருப்பாங்கன்னா சின்ன சின்ன கரெக்ஷன்ஸ் வரும், அதாவது ப்ராஃபிட் புக்கிங் எல்லாம் பண்ணுவாங்க. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் பொறுத்து பார்த்து மெதுவாக ஒன்று ஒன்று நம்ம வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் ஐடி செக்டருக்கு போகலாம். ஐடி செக்டரில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு Q2 results வந்து ரெண்டு கம்பெனிக்கு வந்திருக்கு, ஒரு பாசிட்டிவ் ஒரு நெகட்டிவ். ஃபர்ஸ்ட் பாசிட்டிவ் பார்த்தலாம். Infosys வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு பாசிட்டிவான ஒரு ரிசல்ட்ஸை காட்டியிருக்காங்க. கிட்டத்தட்ட 13% வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ப்ராஃபிட் ஏறி இருக்குன்னு சொல்லிட்டு அவங்களுடைய க்ரோத்தை காட்டியிருக்காங்க. இது வந்து பயங்கரமான ஒரு க்ரோத்னு கேட்டால் எஸ் கண்டிப்பாக. ஏன்னா மார்க்கெட்டில் இருக்கவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8லேருந்து 10% வந்து அவங்க க்ரோத் காட்டுவாங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஆனால் அதெல்லாம் உடச்சி தள்ளிட்டு 13% வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய க்ரோத்தை காட்டியிருக்காங்க. இது வந்து பயங்கரமான ஒரு பாசிட்டிவான கேட்டால் எஸ் பயங்கரமான ஒரு பாசிட்டிவான ஒரு சென்டிமெண்ட் தான் மார்க்கெட்டில் இருக்கிற எல்லாருக்குமே. ஏன்னா வந்து Q2 results பொறுத்த வரைக்கும் ஐடி வந்து TCS தான் இருக்கட்டும், இல்லை டெக் மஹேந்திராவாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து இப்போ பெருசாலாம் இல்லை. இப்போ நெக்ஸ்ட் Wipro வும் பேச போகிறோம், அவங்களும் வந்து பெருசாக பாசிட்டிவாலாம் கிடையாது. ஸோ இதனால் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் வந்து IT sector அவ்வளோதானா அப்படின்ற மாதிரி எல்லாருக்குமே ஒரு மாதிரி கொஞ்சம் மன சோர்வு விழுந்தாங்க. ஸோ இந்த நேரத்தில் வந்து Infosys இந்த ஒரு பாசிட்டிவான ரிசல்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு சென்டிமெண்ட்ஸ் மார்க்கெட்டில். ஸோ நாளைக்கு கண்டிப்பாக நம்ம வந்து ஒரு ரேலியை வந்து Infosys நம்ம கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். ஏன்னா அவங்களுடைய Q2 ரிசல்ட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட் வந்து பார்த்தீங்கன்னா 13% வரை இருக்குது. அதாவது 7364 கோடி ரூபாய் அவங்களுடைய ப்ராஃபிட். ரெவன்யூ வந்து பார்த்தீங்கன்னா 44,490 கோடி இருக்குது. ரெவன்யூ வந்து பார்த்தீங்கன்னா 8.6% வந்து இயர் ஆன் இயர் க்ரோத் காட்டியிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து பயங்கரமான ஒரு பாசிட்டிவ். ஏன்னா எஸ், பயங்கரமான பாசிட்டிவ் தான். அது இல்லாமல் வந்து அவங்களுடைய புதுசாக வந்து அவங்களுடைய பைப்லைன் புதுசாக ப்ராஜெக்ட் எடுத்ததெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 3.1 பில்லியன் அமெரிக்கன் டாலர்ஸ்க்கு அளவுக்கு வந்து புதுசாக அவங்க அந்த ப்ராஜெக்ட்ஸ் எடுத்திருக்காங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து தான் வந்து இந்த மார்க்கெட்டில் அவங்களுடைய அந்த ரிசல்ட்ஸையும் காட்டினதுல எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர பாசிட்டிவாக இருக்கனால நாளைக்கு Infosys வந்து பயங்கரமாக நம்ம ஒரு பாசிட்டிவான ஒரு ரேலியை நம்ம கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். நெக்ஸ்ட் Wipro Q2 results பார்க்கலாம். Q2 results பார்க்கும்போது வந்து அவங்களுடைய ப்ராஃபிட் வந்து ஜஸ்ட் 1.2% தான் வந்து ஏறி இருக்கு. இந்த குவார்டரில் அவங்க காட்டின ப்ராஃபிட் வந்து பார்த்தீங்கன்னா 3246 கோடி. லாஸ்ட் குவார்டர் நம்ம கம்பேர் பண்ண வந்து பார்த்தீங்கன்னா 3209 கோடி. ஜஸ்ட் 1.2% தான் அவங்களுடைய ப்ராஃபிட் க்ரோத் காட்டியிருக்காங்க. இது வந்து மார்க்கெட் எக்ஸ்பெக்டேஷனோட லோவானு கேட்டால் எஸ், கண்டிப்பாக பயங்கரமான லோ. Infosys முன்னதான் நம்ம பார்த்தோம் 13% வந்து அவங்க பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட்ல வந்து க்ரோத் காட்டியிருந்தாங்க. பட் ஆனால் Wipro அந்த லெவலுக்கு காட்டல, ஜஸ்ட் 1% தான் காட்டியிருக்கனால கண்டிப்பாக வந்து நாளைக்கு Wipro பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நெகட்டிவாக இருக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் தெரியுது. ஏன்னா அவங்க வந்து பயங்கரமாக ஒரு க்ரோத் காட்டல. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சேல்ஸ் க்ரோத்தும் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாலாம் அவங்க இல்லை, ஜஸ்ட் 2% தான் வந்து அவங்க காட்டியிருக்காங்க. இது எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது Wipro ரிசல்ட்ஸ் வந்து மற்ற TCSஓ இல்லை வந்து டெக் மகேந்திராவோ மாதிரி தான் இருக்குது. எந்த ஒரு பாசிட்டிவான ஒரு இதுவும் கிடையாது. இப்போதைக்கு ஐடி செக்டரை பொறுத்த வரைக்கும் Infosys மட்டும் தான் ஓரளவுக்கு நல்லா இருக்குது. HCL பார்ப்போம். நெக்ஸ்ட் ஜி என்டர்டைன்மெண்ட் அவங்களுடைய Q2 results வந்திருக்கு, அதை பார்க்கலாம். அவங்களுடைய ப்ராஃபிட் வந்து பார்த்தீங்கன்னா 63% வந்து இயர் ஆன் இயரில் வந்து பார்க்கும்போது விழுந்திருக்கு. இதுக்கு ரீசன்ஸ் எல்லாம் என்னென்னு பார்க்கும்போது இப்போ ரீசெண்டாக அவங்களுடைய அட்வர்டைஸ்மெண்ட்ஸ்லாம் வரக்கூடிய வருமானம் வந்து பெரிய அளவுக்கு இல்லை. இதுக்கு ரீசன்ஸ் என்னன்னா இப்போ வந்து தீபாவளி, தசரா அதெல்லாம் இங்கே இருக்குது. பட் போன குவார்டரில் பார்க்கும்போது பெருசாக அந்த சீசன் ஃபெஸ்டிவ் சீசன்ஸ் எதுவும் இல்லை. நெக்ஸ்ட் வந்து பார்க்கும்போது இப்போ வந்து டிவி மார்க்கெட்டே வந்து ஓவராலாக பார்க்கும்போது ஜஸ்ட் அப்படியே கொஞ்சம் ஒரு ஸ்லோ ஃபேஸில் தான் இருக்குது, ஒரு மந்தமான நிலையில் தான் இருக்குது. புதுசாக சப்ஸ்கிரிப்ஷன்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப ரேர், கொஞ்சம் சின்ன சின்னதாக அந்த மாதிரி தான் இருக்குது. அதனால் வந்து டிவியில் வந்து பெருசாக பூம் இல்லாதனால அந்த மீடியா செக்டரில் இருக்கக்கூடிய ஜி என்டர்டைன்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு நெகட்டிவான நியூஸான்னு கேட்டால் எஸ், நெகட்டிவான நியூஸ் தான். ஏன்னா லாஸ்ட் குவார்ட்டரில் வந்து பார்க்கும்போது ஐ மீன் லாஸ்ட் இயரில் பார்க்கும்போது 209 கோடி ப்ராஃபிட்ல இருந்தவங்க இப்போ ஜஸ்ட் 76.5 க்ரோஸ் தான் வந்து ப்ராஃபிட்ல இருக்காங்க. ஆனால் இந்த நெக்ஸ்ட் குவார்டர் Q3 வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பாசிட்டிவாக இருக்கும். ஏன்னா வந்து தசராவாக இருக்கட்டும், இப்போ வந்து தீபாவளியாக இருக்கட்டும், இந்த ஃபெஸ்டிவ் சீசனால இருக்கனால ஜஸ்ட் அவங்களுக்கு வந்து அந்த டிஆர்பி வந்து ரேட்டிங் ஏறும். அதனால் வந்து அட்வர்டைஸ்மெண்ட்ஸ்லேருந்து வரக்கூடிய பணமும் வரும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் குவார்டரில் வந்து அவங்களுக்கு நல்ல ரிசல்ட்ஸ் இருக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து நம்மளுக்கு ரிப்போர்ட்ஸ் எல்லாம் தெரியுது. ஜஸ்ட் வெயிட் பண்ணி பார்க்கலாம். பட் ஆனால் இப்போதைக்கு சொல்லணும்னா அவங்களுடைய ப்ராஃபிட் வந்து பார்த்தீங்கன்னா 63% வந்து விழுந்திருக்காங்க. ரெவன்யூ வந்து பார்த்தீங்கன்னா 2% வந்து டவுன் தான். ஸ்ரீராம் ஃபினான்ஸாக இருக்கட்டும், இல்லை மற்ற அந்த டாப்பான இருக்கக்கூடிய அந்த மியூச்சுவல் ஃபண்ட் ஹவுஸாக இருக்கட்டும், இல்லை வந்து அந்த இன்வெஸ்டர்ஸாக இருக்கட்டும், இவங்க எல்லாமே என்ன சொல்கிறாங்கன்னா நிஃப்டி வந்து ஆல்ரெடி இப்போ வந்து 25,600 தாண்டிடுச்சு மார்க்கெட்டில் நிஃப்டி. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 25,800 வந்து நெருங்குது. கண்டிப்பாக வந்து அதை வந்து உடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ரீசன்ஸ் என்னன்னா Q2 results வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. நம்ம முன்னே சொன்ன மாதிரி தான் குளோபல் கியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ். அது மாதிரி வந்து யூஎஸோடைய ஃபெட் ரேட் கூட பாசிபிள் இருக்குன்ற மாதிரி ஒரு ஹிண்ட் கொடுத்துருக்காங்க. சப்போஸ் அப்படி ரேட் கட்டினாலே அட்லீஸ்ட் பாசிட்டிவ் இருக்கும், ரொம்ப இது பண்ண மாட்டாங்கன்ற மாதிரி சொன்னனால இது எல்லாமே வந்து பார்க்கும்போது எல்லாமே ஒரு கொஞ்சம் பாசிட்டிவ் சென்டிமெண்ட்ஸாக இருக்கனால எஸ் கியூ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து இன்னும் நெக்ஸ்ட் கொஞ்சம் டேஸில் 25,800 வந்து தாண்டும், அதை வந்து உடைக்கும் அப்படின்ற மாதிரி மார்க்கெட்டில் எல்லாமே சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ ஸ்ரீராம் ஃபைனான்ஸும் அதை சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த விஷயத்தை வந்து பேசி ஆகணும். அதாவது சில்வர் வந்து என்ன 2 நாள் வந்து பயங்கர கிராஷா. ஏன்னா இப்போ ரீசெண்ட் டேஸில் லாஸ்ட் 1 மந்த்தில் பயங்கரமான ஒரு ரேலியில் இருந்தாங்க. லாஸ்ட் 1 மந்த்தில் மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 49% வரைக்கும் பயங்கரமான ஒரு ரேலியில் இருந்த சில்வர் வந்து இப்போ ரெண்டே நாளில் 15% விழுந்துச்சான்னு கேட்டிங்கன்னா அப்படியெல்லாம் இல்லை. ஆக்சுவலான அசலான சில்வருடைய ப்ரைஸ் வந்து இப்போ விழலை. இப்போ விழுந்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ETFs. அதாவது ETFஸ்ன்றது என்னன்னா, அவங்க நாம் இப்போ ஒரு ETF நான் வாங்குறேன், Silver ETF நான் வாங்குறேன்னா, இப்போ நான் ஒரு 100 ரூபா கொடுத்து நான் வந்து ஒரு ETF வாங்குறேன் அப்படின்னா அந்த 100 ரூபாய்க்கான சில்வர் வந்து அவங்க ஆக்சுவலாக வாங்கி அங்கே லாக்கரில் வைக்கணும். இதுதான் வந்து அசல் ரூல். இதான் வந்து கோல்டு பீஸ்ல நடக்கும், இதான் வந்து சில்வர் பீஸ்லையும் நடக்கும். பட் ஆனால் இப்போ ETFஸ்ல என்ன பண்ணாங்கன்னா, இப்போ வந்து பயங்கரமான சில்வர் வந்து ரேலியில் இருக்கிறனால சில்வரோடைய டிமாண்ட் வந்து பயங்கரமான ஒரு இதில் இருக்குது, ட்ரெண்டில் இருக்குது. அதுலேயும் உலகத்திலே வந்து பார்த்தீங்கன்னா சில்வர் அதிகமாக யூஸ் பண்ணுற ஒரு நாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்தியா தான். மற்ற எந்த நாடுமே கிடையாது. கிட்டத்தட்ட 10% வேர்ல்டு சில்வரில் நாம மட்டுமே யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லா ரிப்போர்ட்ஸும் சொல்கிறாங்க. ஸோ இது மாதிரிலாம் இருக்கிற இதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளுடைய இந்தியன் கவர்மெண்ட் என்ன பண்ணாங்கன்னா, நிறைய ஸ்மக்லர்ஸ் வந்து சில்வரை வந்து தாய்லாந்து வழியாக வந்து இங்கே கடத்துறாங்க. ஏன்னா தாய்லாந்து மூலமாக வந்தால் இம்போர்ட் டியூட்டியோ இம்போர்ட் டேக்ஸோ எதுவும் கிடையாது. அப்படின்னால வந்து தாய்லாந்து மூலமாக வந்து சில்வரை வந்து இங்கே நமக்கு நாட்டுக்குள்ளே வந்து கொண்டு வராங்க, இம்போர்ட் பண்ணுறாங்கன்ற ரிப்போர்ட்ஸ் எல்லாமே வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் போனால சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன பண்ணாங்கன்னா ஃப்ரீஸ் பண்ணாங்க. அதாவது சில்வர் வந்து புதுசாக வந்து யாரும் வாங்கக்கூடாது அப்படின்ற மாதிரி வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் அந்த ரூலில் போட்டதுனால இங்கே லோக்கலாக இது வந்து செப்டம்பர் 26ஆம் தேதி வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் சொன்னது. பட் ஏன் இப்போ இந்த டைமில் அந்த மாதிரி ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, அதுக்கப்புறமா இருந்த அந்த சில்வரை வந்து இங்கே வந்து யூஸ் பண்ணிட்டே இருந்தாங்க டொமஸ்டிக்கில். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சில்வருடைய டிமாண்ட் வந்து வேர்ல்டு லெவலில் பயங்கரமான ஒரு ரேலியில் இருக்கிறனால இங்கேயும் வந்து எல்லாருமே சில்வரோடைய ETFோ இல்லை சில்வரோடைய பாரியோ வாங்கி வாங்கி வச்சுட்டே இருக்கிறதுனால பயங்கரமாக சில்வருக்கு ஒரு டிமாண்ட் கிரியேட் ஆயிடுச்சு. அதனால இந்த டைமில் பார்த்து நம்ம பேனும் பண்ணனால ஓவரால் எல்லா இடத்துலையும் லாக் ஆனனால சில்வருடைய ETFஸோடைய ப்ரைஸ் வந்து பயங்கரமாக ஒரு சர்ஜ், பயங்கரமாக ஒரு ரேலிக்கு போயிட்டாங்க. ஆக்சுவல் சில்வர் வந்து எவ்வளோ ரேட்டுக்கு போதோ அது இல்லாமல் சில்வரோட ETF demand இங்கே அதிகமானால சில்வர் ETF வந்து பயங்கரமாக ஒரு அடிச்சு நொறுக்கி மேலே போனனால இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஓகே சில்வர் ETFக்கும் இதுக்கு வந்து பயங்கரமான ஒரு கேப் இருக்குது ஆக்சுவலுக்கும். ஸோ இதை வந்து கரெக்ட் பண்ணணும், இது வந்து கூல் ஆஃப் பண்ணணும்னு சொல்லிட்டு அது வந்து எல்லா ஃபண்ட் ஹவுஸுக்கும் தெரிஞ்சிருச்சு, மியூச்சுவல் ஃபண்ட் ஹவுஸ்க்கு. ஸோ அதனால் என்ன பண்ணாங்கன்னா புதுசாக மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் ஆல்ரெடி ஒரு சிலர் வந்து ETFல வந்து ஃபண்ட் ஆஃப் ஃபண்டுன்னு சொல்லிட்டு சில்வருடைய ஃபண்ட் ஆஃப் ஃபண்டு வச்சிருப்பாங்க. அதாவது மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் அது போட்டு வச்சிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரியெல்லாம் இருக்கனால புதுசாக வந்து வாங்குறதை வந்து நாங்கள் வந்து ஸ்டாப் பண்ணி வைக்கிறோம், பாஸ் பண்ணி வைக்கிறோம். நாங்கள் வந்து புதுசாக வந்து எந்த ஒரு இதுவுமே வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் வந்து நாங்கள் எதுவும் ஆட் பண்ண மாட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அதாவது மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் என்னன்னா ETF வச்சு தான் அவங்க வந்து ஜஸ்ட் அந்த ஒரு இப்போ ஜீரோதா சில்வர் ஃபண்ட் ஆஃப் ஃபண்டுன்னு இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக எதில் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாங்கன்னா ETF தான் வாங்கி வச்சிருப்பாங்க. ஸோ இது மாதிரிலாம் இருக்கிறனால இப்போ வந்து ETF அதாவது சில்வரான தேவை வந்து அதிகம், ஆனால் சில்வர் கிடையாது. ஸோ ETF உடைய ரேட் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணாப்பின்னான்னு ஏறிச்சு. அதனால அந்த ETF depend பண்ணி இருக்கிற மியூச்சுவல் ஃபண்டோடைய அவசியம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் இருக்கிற சில்வரும் பயங்கரமாக ஒரு ரேலி. ஸோ இப்போ அது எல்லாமே கன்ஃபியூஸ் ஆகி இதானனால ஓவரால் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபண்ட் ஹவுஸ் எல்லாம் நிறுத்தினால இன்னைக்கு வந்து ETFஸோடைய வேல்யூ வந்து கொஞ்சம் கூல் ஆஃப் ஆகிட்டு இருக்கு. ஸோ ஆக்சுவலான சில்வருடைய ப்ரைஸ்க்கும் இப்போ இருக்கிற ETFஸோடைய ப்ரைஸ்க்கும் வந்து அந்த டிஃப்ரென்ஸ் இருக்குல்ல, அதை கலைஞ்சிட்டு ஒரிஜினலான சில்வருக்கான அந்த ஒரு ப்ரைஸ்க்கு வந்து ETF கொண்டு வர்றது தான் இப்போ வந்து இந்த ஒரு கூல் டவுன். இன்றைக்கி ஒரே நாள் பார்த்தீங்கன்னா 6% விழுந்திருக்கு ETF, silver ETF. அதே மாதிரி நேற்று வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 8% அளவுக்கு விழுந்தாங்க. ரெண்டு நாள் பார்த்தீங்கன்னா ஒரு 15%. இப்போ என்னுடைய இதுலேயுமே என்னுடைய போர்ட்ஃபோலியோவுமே நம்ம எடுத்து பார்த்தோம்னா கூட இப்போ வந்து இன்றைக்கி ஓவரால் மார்க்கெட் வந்து பாசிட்டிவ் தான். கிட்டத்தட்ட நிஃப்டி வந்து 260 பாயிண்ட் பாசிட்டிவ். அதே மாதிரி ஓவரால் மற்ற இண்டெக்ஸும் பார்க்கும்போது எல்லாமே ஓரளவுக்கு பாசிட்டிவ் இருந்தாலும் ஒரு சில கொஞ்சம் நெகட்டிவ்ஸ் எந்துலையும் என் போர்ட்ஃபோலியோலையும் இருக்கிற மெயின் ரீசன்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா சில்வர் தான். அதாவது சில்வரோட ETF. இதுக்கு முன்னாடி வந்து மார்க்கெட் விழுந்துட்டு இருந்த டைமில் பாசிட்டிவ் இருந்த ரீசன் வந்து சில்வர். இப்போ பாசிட்டிவ்ல மார்க்கெட் இருக்குது, இப்போ கொஞ்சம் நெகட்டிவ் இருக்கிற ரீசன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சில்வர் தான். பட் ஆனால் இது பயங்கரமான நெகட்டிவ். ஓகே, அவ்வளோ தான் சில்வர் விழுந்துச்சு, நம்ம வித்தியானம், யாரும் பேனிக்லாம் செல்லெல்லாம் பண்ணிட வேண்டாம். ஏன்னா ஃபியூச்சர் வந்து சில்வருக்கு பயங்கரமாக இருக்குது. ஸோ ஷார்ட் டைமில் கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன அடி இருந்தாலும் அதை பற்றி கன்சிடர் பண்ணாமல் நான் தாங்கி நிற்கிறேன்னா எஸ், கண்டிப்பாக நீங்கள் வந்து சில்வர் ETF hold பண்ணலாம். கண்டிப்பாக ஃபியூச்சர் இருக்குது.